மட்டக்களப்பு கோரலை பெற்று வாலுச்செனை பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர் தாக்கப்பட்டமையை கண்டித்து இன்று திங்கட்கிழமை அரசு அதிகாரிகளால் கவன ஈர்ப்பு போராட்டம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இடம்பெற்றது கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கிராம உத்தியோகத்தர் கடந்த இருபதாம் திகதி வெள்ளிக்கிழமை தாக்கப்பட்டமைக்கு கண்டனம் தெரிவித்தும் மேலும் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி இது தொடர்பில் மாவட்ட போலீஸ் அத்தியோக்சகர் மற்றும் அரசாங்க அதிபருக்கு எழுத்து மூலமாக கோரிக்கை முன்வைத்தும் அவை இன்னும் கருத்தில் கொள்ளப்படவில்லை என தெரிவித்து இன்று காலை ஒன்பது மணியளவில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது இருவ இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடந்த வெள்ளிக்கிழமை கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த கிராம உத்தியோகர் அவர்களை தாக்கிய பாடையர்களை இன்று வரைக்கும் போலீசார் கைது செய்யவில்லை என்பதுடன் இது சம்பந்தமாக இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாவட்ட போலீஸ் அத்தியட்சர்கள் மற்றும் அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நாங்கள் எழுத்து மூலமான கோரிக்கை விடுத்திருந்தோம் ஆனபடியாலும் இன்று வரைக்கும் அவர்கள் கைது செய்யப்படவில்லை இந்த விடயம்பு சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட எங்களுடைய தாய்சங்கத்தின் மூலமாக போலீஸ் மா அதிபருக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம் ஆனாலும் அவர்கள் இன்று சுதந்திரமாக தெரிகின்றார்கள் அவர்களுடைய வேலை வந்து அரச காணியை அரச காணியை அது மட்டும் இல்லாமல் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களை புதுசாக ஏன் இவ்வாறு பாதுகாக்கணும் என்ற கேள்வி எங்களுக்குள் எழுகின்றது அரசகாணி காணி அரச வளங்களை பாதுகாக்கும் எங்களை பாதுகாக்காமல் அரசுக்காக நாங்கள் இரவு மகள் வாராமல் இருபத்தி நாலு மணிக்காலவும் கடமையாக்கி கொண்டிருக்கின்ற எங்களை புறக்கணிப்பது ஏன் என்ற ஒரு கேள்வியையும் நாங்கள் எடுப்ப விரும்புகின்றோம் மத்திய கிராமத் தேவ்தர் சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களும் இந்த இடத்தில் நாங்கள் சுக விடுமுறையை அறிவித்து மற்றும் பவணீர்ப்பு போராட்டத்தை சற்றுமே மேற்கொண்டு வருகின்றோம் இந்த நிலையினை தொடர்ந்து செய்யாமல் உடனடியாக கைது செய்து பாதிக்கப்பட்ட எங்களுடைய கிராம உத்தியோகத்திற்கு நீதியை நிலைநாட்டுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன் இது தவறும் பட்சத்தில் இந்த நடவடிக்கையானது தொடர்ச்சியாக நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த போலீஸ் பொலிஸ் திணைக்களத்துக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம் எனவே உடனடியாக இது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் தொடர்ச்சியாக இந்த சம்பவமானது எங்களை பொறுத்தளவில் வருடா வருடம் ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுகளும் நடைபெற்றுக்

இருபத்தொராம் தேதி அன்று நாங்கள் வாழைச்சென்ன போலீஸ் நிலையம் சென்றிருந்தோம் அங்கு அங்கும் எங்களுக்குரிய சரியான மதிப்பு சரியான கௌரவப்படுத்தல் அங்கு நடைபெறவில்லை எனவே இந்த விடயத்தை நாங்கள் இந்த ஊடக வாயிலாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் எனவே இது போன்ற பல போலீஸ் நிலையங்களில் கிராம உத்தியோகத்திற்குரிய அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதையும் இந்த ஊடக வாயில் மூலமாக தெரியப்படுத்துவதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் இல்லாமல் கிராம உத்தியோகர்கள் காணிகள் அரச வளங்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களை தடுக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடும் போது அதுக்குரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் அல்லது அதுக்குரிய ஒரு சிஸ்டத்தை அதுக்குரிய போமரத்தை ஒன்றை உருவாக்கி அந்த கிராமத்து அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என இந்த ஐக்கிய கிராமத்திய சங்கத்தின் செயலாளர் என்ற வகையில் அறிய தருவதுடன் அரச உத்தியோகத்தர்கள் அரச உ சமூக ஊடகங்களில் பிழையான செய்திகள் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இதே உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் ஒரு சம்பந்தப்பட்ட கிராம உத்தியோகத்தர் அல்லது ஒரு அரசு உத்தியோகத்தர் பிழை விடுவாராக இருந்தால் அவரை உடனடியாக பிரதேசங்களோ மாவட்ட செயலகம் மற்றது அமைச்சருடைய முறைப்பாடு அளிக்க சிஸ்டம் இலங்கையில் காணப்படுகின்றது அவ்வாறு இருந்தும் கூட சமூக ஊடகங்களில் ஒருவரை பற்றி எழுதி மற்ற ஏனைய உத்தியோகத்தினுடைய மனங்களை கலங்கடிக்க வேண்டாம் தயவு செய்து இங்க முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம உத்தியோக மற்ற மாவட்டத்தில் கடமையாற்றிக் கொண்டிருக்க